Avilipatti Korakkar மூலிகை வைத்தியசாலையிலேருந்து ஜெகதீசன். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள் குழந்தை இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ நல்ல ஒரு சீசன். இப்போ அதாவது அரச பழம் வந்து இப்போ நல்லா பழுத்து உதிர்ந்துக்கிட்டு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சேகரித்து வச்சுக்கோங்க. இதை சேகரிச்சுட்டு அதை அப்படியே காய வச்சு அதுக்கு பிறகுட்டு நீங்கள் பாலில் அவிக்கணும், புட்டவியல் பண்ணணும். இந்த புட்டவியல் பண்ணி அதை திரும்ப காய வச்சு மீண்டும் பவுட்ரு பண்ணி பாலில் வந்து நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிடணும். ரொம்ப அதிக நாள்லாம் தேவையில்லைங்க. ஒரு இருபது நாள் இப்போ இல்லைன்னா ஒரு பதினெட்டு நாள் நீங்கள் எடுத்தீங்கனாலே போதும். அது நமக்கு தேவையான, பெண்களுக்கு தேவையான சத்து அதில் வந்து கிடைச்சிரும். அதே இது வந்து ஆண்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, மலட்டுத்தன்மைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆலமரத்தினுடைய பழம், இந்த பழத்தை தான் எடுத்து நீங்கள் இப்போ இதே மாதிரி பவுட்ரு பண்ணி பாலில் சாப்பிட்லாம். சாப்பிட்டீங்கன்னா நூறு சதவீதம் குணமாகிருங்க. உங்களுக்கு அழகாக புத்திர பாக்கியம் கிடச்சிரும். நன்றி, வணக்கம். ஜெகதீசன், Avilipatti.